என்னது என்னது என்னது? என்ன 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 பண்ணணும், என்ன பண்ணணும்? ஐயோ, அண்ணன் இல்லை, அண்ணன் இல்லை. என்னப்பா என்னப்பா என்னப்பா? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? அவனுக்கு கிடக்குறானுங்க. டே Joe, செருப்புலாம் எடுக்கூடாது. அம்மா எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. No no. அவன் டேய், அவனுங்க என்ன உன்னையே பார்த்துட்டு இருக்கானுங்க. என்னப்பா என்னப்பா என்னப்பா? அங்கே போகணுமா, அங்கே போகணுமா? இங்கே வாயேன், இங்கே வாயேன். அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது ஒன்று. எங்கே வா, இங்கே வாயேன், சொல்கிறது கேள, இங்கே வாயேன். அவனுக்கு போயிட்டானுங்க போயிட்டானுங்க, இங்கே வாயேன். அப்பா நோ நோ நோ. உன் வேகத்துக்கு அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. உன்னை கூப்பிட்றான் ராஜி, உன்னை கூப்பிட்றான். Joe, அக்காவாலையும் முடியாது. அண்ணாவும் அப்பாவும் மட்டும்தான் உன்னை கூட்டிகிட்டு போக முடியும். அண்ணன் வரானா பாரு. அவன் போயிட்டானுங்கடா. டேய் Joe, அவனுக்கு போயிட்டானுங்க பாரு. ஐயோப்பா, இது அதுக்குள்ள போவாது போல இருக்கு. இவனும் விட மாட்டான் போல.
இரு Joe, சத்யா நான் வரட்டும் இரு.
அம்மாடியோ அம்மாடியோ. சரி சரி, அண்ணன் வரல வரல, வருவான் வா. அண்ணன் சாப்பிட போயிருக்கான். இங்கே வா இங்கே வா. அம்மா பிஸ்கெட் தரவா? பிஸ்கெட் சாப்பிட்றியா? இங்கே வா, அம்மா கிட்ட வா. இங்கே வா, பிஸ்கெட் பிஸ்கெட் தரவா? வாப்பா. நீ கூட்டிகிட்டு போறியான்னு நினச்சிட்டு வாம்பா. நீ நோ பட்டே. டேய் கழுதை கழுதை, அவனுக்கு போயிட்டானுங்க போயிட்டானுங்க. டேய் கழுதை, போய் தொலைங்களாண்டா. ஏன்டா இப்படி உசுரை வாங்குறீங்க? அப்பா அப்பா அப்பா. தெரியுது அங்கேருந்து பார்த்தா உனக்கு அப்படியே? ஆ.
போயிடுச்சு Joe, போயிடுச்சு போயிடுச்சு.
போயிட்டானுங்க. இதோ இங்க வா, இங்க வா, இங்க வா. பிஸ்கெட், ஏம்மா, இந்த பிஸ்கெட் பிடிச்சி விடுமா. உட்காரு உட்காரு சொல்கிறேன். போதும் போதும், மூச்சு வாங்குது. அப்பா பா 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 பா, இங்க வா. மூச்சு வாங்குது, மூச்சு வாங்குது. பொறுமையா பொறுமையா. ஐயோ ஐயோ ஐயோ, வா. அங்கே போய் உட்கார. எப்படி அம்மாவை கெட்டோம்? கிட்ட வா, கிட்ட நவுந்து வாப்பா, வா. பொறுமை பொறுமை, கோவத்தை குறை, கோவத்தை குறை. ஆ ம் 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 பொறுமை பொறுமை பொறுமை.